Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, 'cause I think I'm going all in. Get me a shrink who can
போதும் நிப்பாட்டிடலாம் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, இல்லை வேண்டாம், அடி இன்னும் பத்தலை, கூடுதலாக அடி கொடுங்க அப்படின்னு Pakistan முதுக காமிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. சரி, அவங்க அனுப்பிச்சிருக்கக்கூடிய ட்ரோன்களின் தற்போதைய நிலை என்ன? நம்முடைய சுதர்சன சக்கரமாக இருக்கக்கூடிய S-400 air defence system எப்படி சிறப்பாக செயல்பட்டிருக்கு, எவ்வளவு drone அனுப்பி இன்னைக்கு அடி வாங்கியிருக்கு Pakistan அப்படிங்கிற விவரங்களை பார்க்கணும். அமெரிக்காவினுடைய ஜேடி வேன் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் இன்னைக்கு உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி போய் நிற்கிது. இன்னொரு புறம் தொடர்ச்சியாக turkey Pakistan உக்கு உதவுறதுக்காக இப்போ ஒரு விமானத்தை அந்த நாட்டுக்குள்ளே இறக்கியிருக்காங்க. அதுக்குள்ளே என்ன இருக்குது? நம்முடைய INS Vikrant டைரக்டாக karachi யை போய் ரீச் ஆச்சு அப்படின்னா Pakistan என்ன பண்ண போகிறாங்க? இப்படி ஏகப்பட்ட தகவல்கள் இருக்க போகுது இந்த வீடியோக்குள்ளே. வாங்க பார்க்கலாம் உறவுகளே, டீட்டெயில் ரிப்போர்ட்டாக. இது prasathsignature. Pakistan உடைய இராணுவ ஊடக பிரிவு ISPR அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட் ரொம்ப ஷாக்கான ஒரு ரிப்போர்ட் தான். Pakistan உடைய இராணுவ தளபதி முனீர் அவர் எங்கே இருக்கார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவரை கைது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் பரவிக்கிட்டே இருந்தது. இது தொடர்பான விஷயங்களை ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக இரவு முழுவதும் கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தோம். விடியற் காலையில் எல்லா செய்தி சேனல்கள்லையும், குறிப்பாக நம்ம லோக்கல் தமிழ் சேனலில் இந்த சூரியனை மையமாக வைத்திருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் செய்திகளை வெளியிட்டிருந்தாங்க, முனீர் வந்து கைது அப்படிங்கிற மாதிரி. பட் Pakistan உடைய இந்த ISPR சொல்லியிருக்கக்கூடிய ரிப்போர்ட் வந்து முனீர் கைது அப்படிங்கிற செய்தி பொய்யான செய்தி, Pakistan இல் அப்படி ஒரு சம்பவம் நடக்கலை, இராணுவ தளபதிக்கு கீழே தான் முப்படைகளும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அவங்க தான் அதை ஆர்கனைஸ் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வெளியில் வந்திருக்கு. ஸோ பொய்யான செய்திகளை யாரும் நம்பாதீங்க. உண்மையான செய்திகளை தெரிஞ்சுக்கணுன்னா பிரசாத் சிக்னேச்சரை தொடர்ந்து பாருங்கள். அமெரிக்காவினுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸ் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கார். அதுக்கு முன்னாடி மார்க் ரூபியோ நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களிடத்துல சில வார்த்தைகளையும் பேசியிருக்கார். இந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நேற்று UAE-யினுடைய அமைச்சர் ஒருத்தர் நம்ம India வுக்கு வந்து ஜெய்சங்கரை மீட் பண்ணிட்டு போயிருக்காரு. அஜித் தோவல் அவர்களும் ரொம்ப சீரியஸாக உலகின் பல்வேறு நாட்டு தலைவர்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க. UNS சொல்லப்படக்கூடிய ஐக்கிய நாடுகளுடைய நிரந்தர பொதுச்சபையில் நம்முடைய India சார்பாக விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் ஜேடி வான்ஸ் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் இடையில நடக்கக்கூடிய போரில் நாங்கள் இன்டர்ஃபயர் ஆக மாட்டோம். அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய நாடுகள் இந்த மாதிரி மோதிக்கிறது அப்படிங்கிறது சரியில்லை. ரெண்டாவது, இது அந்த அளவிற்கு போகுமா அப்படின்னு கேட்டால் அதுலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை. கூடிய விரைவிலேயே இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் யாராவது ஒருத்தவங்க நிப்பாட்டினா கூட இன்னொருத்தவங்க நிப்பாட்டிடுவாங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுருக்காங்க. இருதரப்பு நாடுகளுமே இதில் அமைதியை விரும்புவதற்கு முன்வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. சப்போஸ் அமெரிக்காவினுடைய உதவியை அவங்க கேட்டாங்க அப்படின்னா சமரசம் செய்து வைக்க தயார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் ஜேடி வான்ஸ் குறிப்பிட்டிருக்கார். Pakistan உடைய 3 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க India. அது மட்டும் கிடையாது, அது என்னென்ன வகை அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். F-16 ரக போர் விமானம், JF-17 சீனா கிட்ட இருந்து வாங்கினாங்கல்ல, அதில் 2 காலி. அதே மாதிரி இன்னொன்று India வினுடைய பேரில் மொத்தமாக வந்து ஒரு 70 ட்ரோன்கள் வந்து நம்ம தாக்குறதுக்காக அனுப்பிச்சிருக்காங்க. அந்த அத்துணை ட்ரோன்களுமே காலியாயிடுச்சு அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. அது மட்டும் கிடையாது, Pakistan உக்கு வந்து வழிகாட்டக்கூடிய ஏவுகணைன்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு விமானம், போர் விமானம் போயிட்டுருக்கு அப்படின்னா அதுக்கு பின்னாடியே இந்த ரேடார் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு குட்டி ரக விமானங்களும் அதுக்கு போகும். எப்படி வந்து ஒரு சவாரி செய்யக்கூடிய ஒரு மாட்டு வண்டி ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாட்டு வண்டியை ஓட்டக்கூடிய ஒரு டிரைவர்னு ஒருத்தர் இருப்பான்ல, அந்த டிரைவர் தான் வந்து அந்த மாட்டு வண்டியை மாடுகளை வந்து கரெக்டாக வழி எழுப்பி கூட்டிகிட்டு போவான். அந்த மாதிரி இங்கே நமக்கு சொல்ல இருக்கக்கூடிய செய்திங்கிறது அந்த போர் விமானங்களை வழி நடத்துறதுக்குன்னு பின்னாடியே போக்கக்கூடிய அந்த ரேடார் பொருத்தப்பட்ட அந்த குட்டி ரக ட்ரோன்களையும் India சுற்றி வீழ்த்திருக்கு அப்படிங்கிற செய்தி. சுழலும் ரேடார் அமைப்பு இருக்கக்கூடிய அந்த விமானங்களும் சுட்டு வீழ்த்தி இருக்கிறதா செய்தி வெளியாயிருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் 4 போர் விமானங்களையும் சுற்று வீழ்த்தியிருக்காங்க. 70க்கும் மேற்பட்ட ட்ரோன்களையும் India சுற்று வீழ்த்தியிருக்கு. ஓவர் நைட்டில் நம்மெல்லாம் ஒபாமா ஆயிருவாமா அப்படின்னுங்கிற பேச்சுக்கள்லாம் இருக்குது. ஆனால் ஒபாமாவே வந்தால் கூட இப்போதைக்கு நடக்கக்கூடிய போரை தடுத்து நிற்பாட்ட முடியாது போல். Pakistan ஐ ஒட்டுமொத்தமாக வந்து மண்ணோடு மண்ணாக்குவதற்கான எல்லா வேலைகளையுமே அவங்களே செஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான். நம்ம ஒன்றும் செய்ய தேவையில்லை. நீங்கள் இந்த நம்முடைய பாரத இதிகாசத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது, கிருஷ்ணர் வந்து சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தினார் அப்படின்னு. அது மாதிரி ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்கிய S400, S500 உள்ளிட்ட வான் பாதுகாப்பு தளங்கள் இருக்குல்ல, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இஸ்ரேலில் வச்சிருக்கக்கூடிய அயன்டோம் மாதிரி அந்த மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் India வில் இருக்கிறதுனால எந்த விதமான கவலையுமே இல்லாமல் ஒரு சுதர்சன சக்கரம் மாதிரி அது சுழன்றி மக்களை காப்பாற்றுது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை இன்றைக்கி செய்தி சேனல்கள் பிரகடனப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ என்னன்னாலும் சொல்லிக்கோங்க, எப்படியோ எங்கள் மக்களை காப்பாற்றுனீங்கன்னா நல்லது தான் அப்படின்னு India வை சேர்ந்த மாநிலங்களான யார், பஞ்சாப், ஹரியானா இந்த மாதிரியான வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே இப்போது பெரிய அளவில் மகிழ்ச்சியாக இருக்காங்க. காரணம் என்னென்னா, நம்ம நாட்டில் அமைதி திரும்பணும் அப்படின்னா அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போனால் மட்டும்தான் அதுக்குண்டான சுச்சுவேஷன் மாறும். இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே லீவில் 3 நாள் லீவுன்னு நினைக்கிறேன், அவங்க வீட்டில் தான் இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஃப்ளைட்ஸ் எல்லாமே கேன்சல் ஆகிருக்கு. டெல்லி மட்டும்தான் இப்போதைக்கு பயணங்களை வந்து ரத்து பண்ணாமல் இப்போ விமானங்கள் இயங்க ஆரம்பிச்சிருக்குங்கிற செய்தி. மற்ற வடக்கு மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே வந்து டோட்டலாக ஷட் டவுன் ஆயிடுச்சு. நிறையா மாநிலங்களில் வந்து பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்கள், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாகாணங்கள்லாம் மின்விளக்குகளே எரியலை அப்படிங்கிறாங்க. மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. இதுவும் அங்கே இருக்கக்கூடிய யதார்த்தமான நிலை தான். பஞ்சாபுக்கும் டெல்லிக்கும் இடையில நடந்த அந்த மேட்ச், IPL மேட்சும் இப்போ கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. கூடிய விரைவில் IPL மேட்சே நடக்காது அப்படிங்கிற அளவுக்கு இப்போ கொண்டு போயிட்டுருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த IPL match வந்து இந்த பஞ்சாபுக்கும் டெல்லிக்கு இடையில நடந்ததில் அது இமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தர்மசாலா அப்படிங்கிற பகுதியில் நடந்தது. 10.1 ஓவர் தான் போட்டிருந்தாங்க. அதுக்குள்ளே 122 ரன்னு வந்து சூப்பராக அடிச்சிருந்தாங்க பஞ்சாப். பட் வந்து இந்த போட்டி இடையிலேயே இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த போர் நடக்கிற வரைக்கும் இந்த IPL செஷனை வந்து நிறுத்தி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாவும் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. மௌலானா இக்பால் இவர் வந்து ஒரு மத தலைவருங்க. இவர் வந்து பூஞ்ச் மாவட்டத்தில் நிம்மதியாக அவர் பாட்டுக்கு சாமியை கும்பிட்டுவிட்டு நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை India வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிரவாத தாக்குதலில் அவரும் இறந்து போயிட்டாருங்கிற செய்தி வெளியாகுது. பட் வந்து அவரை தீவிரவாதின்ட்டாங்க. உடனே விசாரணை நடத்தின jammu காஷ்மீருடைய காவல்துறை அதிகாரிகள், சார் அவர் ரொம்ப நல்லவர், அவர் ஒரு மதகுருவாக இருக்கார், அவரை போய் வந்து நீங்கள் தீவிரவாதின்னு சொல்கிறது ஏற்புடையதல்ல, தெரியாமல் செய்திகள் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்களுக்கு செய்திகளை அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ அவரை பற்றிய பேச்சுக்கள் இன்றைக்கி jammu முழுவதும் பேசு பொருளாக மாறி இருக்கு. ஸோ வந்து ஒரு மனுஷன் வந்து தாடி வச்சுருக்கான், குள்ளா வச்சுருக்காங்கிறதுக்காகவே அவரை தீவிரவாதின்னு சொல்கிறது எந்த வகையில் ஏற்புடையதுன்னு எனக்கு தெரியல. ஸோ வந்து நம்மள ஒருத்தராக இருக்கக்கூடிய ஒரு சக மனுஷனை வந்து வேறு ஒரு அடையாளத்தை சொல்லி அழைக்கப்படும் போது அது சரியான ஒரு நபராக, அவர் வந்து பார்த்திங்கன்னா தீவிரவாதி தானா, இல்லை தீவிரவாதி இல்லை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் கார்னர் பண்ணுறது அப்படிங்கிறது எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. India வினுடைய 26 போர்க்கப்பல்களும் இப்போ அரபிக்கடல் பகுதியில் சுற்றிக்கிட்டு இருக்கு. கடற்கரையில் இருந்து இப்போ அது நடுக்கடலை நோக்கி போயிட்டு இருக்கு. சரி, அதெல்லாம் எங்கே போகுது அப்படின்னு கேட்டால் INS Vikrant அதை வழி நடத்துது அப்படிங்கிறாங்க. ஐயையோ, அப்போ நேராக டேரெக்டாக karachi க்கே போயிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் 1971 நடந்த சம்பவங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த போரில் வந்து நம்ம karachi க்கு போனதற்கு பிறகு தான் Pakistan இல் இருந்து பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடே பிரிஞ்சிச்சு. ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு தெரில. ஸோ அப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் 1971 நடக்குது. அப்படி ஒரு நிகழ்வு மறுபடியும் நடந்துச்சு அப்படின்னா பலுசிஸ்தான் மக்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவங்க ஒரு தனி நாடு கேட்டு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க தனி நாடுக்கான அந்தஸ்தே வாங்கிடுவாங்க. இதுதான் இங்கே நடக்கக்கூடிய விஷயமா இருக்க போது. ஸோ பலுசிஸ்தான் சுதந்திரத்துக்காக India நடத்தக்கூடிய ஒரு புதிய வேட்கையாக இதை கருதலாம்.
Pakistan உடைய 44% நிலம் அப்படிங்கிறது இந்த baluch மக்கள்கிட்ட தான் இருக்குது. கூடிய விரைவில் நம்ம karachi யை நோக்கி நம்முடைய விக்கிரகாந்த் போய் சேர்ந்துச்சு அப்படின்னா பலுசிஸ்தான் உருவாயிரும். இதற்கு வழிகோலுமா Pakistan அப்படிங்கிற பெருத்த கேள்வி இருக்குது. ஸோ போர்க்கப்பல்கள் நகர்றது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் அல்ல. அவங்களும் எதிர்த்து தாக்குதல் நடத்துவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வல்லமைங்கிறது அவங்கக்கிட்ட கிடையாது. India வில் தவறுதலாக செய்திகளை வந்து ஏகப்பட்டவங்க ட்விட்டரில் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை நம்முடைய NIA கண்டறிந்து 8000 பேருடைய கணக்குகளை முடக்கியிருக்காங்க. இது எல்லாமே ட்விட்டரில் நம்முடைய எலான் மஸ்க்குக்கே டைரெக்டாக தகவல்கள்லாம் போயிருக்கு. அந்த சைடில் இருந்து இந்த முடக்கம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தகவல். India வுக்கு எதிராக யாரும் பேசிடாதீங்க. அப்படி பேசுகிறீங்க அப்படின்னா India வினுடைய எல்லையை தாண்டி போய் பேசுங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.